ஹாய் நண்பர்களே நலம் திரு சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் இருக்கிறேன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி பேச போகிறோம்னா ஒரு அற்புதமான காய்கறி பற்றி தான் பேச போகிறோம் அது தாங்க சுண்டைக்காய் சுண்டைக்காய் பற்றி சொன்னாலே நம்ம ஊரில் எல்லாேருக்கும் தகுந்திருக்கும் புளிப்பான சுண்டக்காய் குழம்பு சுண்டக்காய் வத்தல் பச்சடி இது எல்லாமே சுவையில் மட்டும் இல்லாமல் உடலுக்கும் பல நன்மைகளை அளிக்கிற ஒரு மருந்து மாதிரி இருக்குது இந்த சுண்டக்காய் ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச காய் இந்த சுண்டக்காய் செடியில் இலை காய் மலர் தண்டு வேர் இது எல்லாமே ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு இதில் நாட்டு சுண்டக்காய் காட்டு சுண்டைக்காய் ரெண்டு வகை இருக்குது சுண்டக்காயை பச்சையாகவும் சமைச்சு சாப்பிட முடியும் காயை வச்சும் சாப்பிட முடியும் இந்த சுண்டக்காயை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கொள்றதால் என்னென்ன நன்மைகள் இருக்குது இதனால் யாருக்காச்சும் பக்க விளைவல் இருக்கா யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த சுண்டைக்காயில் கால்சியம் புரதச்சத்து இரும்பு சத்து ஆகியவை அதிகமாக இருக்குது இது ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி அஜீரணம் மலிச்சுக்கள் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்க இது உதவி செய்து சுண்டைக்காயில் பினைல்கள் குளோரோஜனிக்கள் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகமாக இருக்குது இது இறைப்பயில ஏற்படும் அழற்சி அல்லது கணையத்தில் ஏற்படும் புண்கள் ஆகியவற்றை குறைச்சி வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பை ஏற்படாமல் தடுக்குது அதோட இதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை எளிதாக்கி எடையையும் கட்டுக்குலைத்திருக்க உதவியாக இருக்குது இந்த சுண்டைக்காயெல்லாம் அதிக அளவில் இருக்கும் இரும்புச்சத்து ரத்த சேவை பணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்க செஞ்சு அனிமியா அப்படின்ற இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது ஏற்கனவே ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால் அடிக்கடி சுண்டைக்காய அவங்களில் சேர்த்து வர இரத்த சொகையை நீங்கி ரத்தத்தில் ஹீமோக்ளோபினை அதிகரிக்க உதவி செய்யும் கிளைக்கோசைடு அப்படின்ற ஆன்டி ஆக்சிடன்ட் சொண்டைக்கையில் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு சொண்டைக்காயில் உள்ள இந்த ஆன்டி ஆக்சிடன் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சதில் கட்டுப்படுத்துது அதனால் இரத்த சக்கரை அளவு திடீர்னு உயராமல் இது பார்த்துக்கொள்ளுது உயர் ரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த வாரத்தில் குறைஞ்சது மூணு நாளாவது சுண்டக்காயை உணவுல சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது சொண்டைக்காயில் உள்ள சபோஜனின் அப்படின்ற ஸ்டெராய்ட் ஹார்மோன் உற்பத்தியை சீராக்கியும் உடலில் மெட்டபாலிசத்தை சீராக்கும் ஹார்மோன் சமநிலை சரி செஞ்சு ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையை சீர் செய்து இது உதவி செய்யும் நீர் கட்டி தைராய்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் ஏற்படும் சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய உங்களுடைய தினசரி உணவு சுண்டைக்காயை சீராக எடுத்துக்கொள்ளுங்க சுண்டைக்காயில் அதிக அளவில் புரத சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அதோட இதே ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான அமினோ அமிலங்களும் இதில் அதிகமாகவே இருக்குது இதே தசைகளை தளர்வாக்கி இதே துடிப்பை சீராக வச்சுருக்க இது உதவி செய்யுது இதே திசுக்களுக்கு சீராக ஆக்சிஜனையும் ரத்தத்தையும் பம்ப் செஞ்சு எடுத்து சொல்லும் வேலையை இந்த சுண்டைக்காயில் உள்ள அமினோ அமிலங்கள் செய்து இதனால் ரத்த அழுத்தமும் கட்டுக்குள்ளே இருக்கும் சுண்டக்காயில் ஆன்டி வைரஸ் பண்புகளும் ஆன்டி ஆக்சிஜென்களும் அதிகமாக இருக்கிறதால உடல் வெப்பநிலையை குறைச்சி உடல் சூட்டை தணிக்கும் தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குது காய்ச்சல் இருக்கும் சமயத்தில் சுண்டைக்காய் வச்சல சீரகம் மிளகு உப்பு சேர்த்து வறுத்து பொடி செஞ்சு அதை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சல் விரைவில் குணமடையும் அல்லது சுண்டைக்காயை சூப்பொடிவில் எடுத்துக்கொள்ளலாம் இது இப்படி செய்கிறதால காய்ச்சலும் குறையும் சுண்டைக்காயில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடெண்ட்கள் இருக்குது சிறுநீரக கற்கள் போன்ற சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தவும் சிறுநீரகத்தோட குளோமருலர் கட்டமைப்புகளோட அமைப்பை நீக்கவும் இது உதவியாக இருக்குது உங்களோட வழக்கமான டயட்டில் வாரத்தில் ரெண்டு நாட்கள் சுண்டக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் சிறுநீரகங்களில் கழிவுகள் தேங்காமல் வெளியேற்றி குடல் பாதை மற்றும் ஒட்டுமொத்த சிறுநீரகத்தின் இயக்கத்தையும் மேம்படுத்த முடியும் இதனால் சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் சுண்டைக்காயில் அதிக அளவில் வைட்டமின் சி இருக்குங்க இது நோய்ப்பாற்றலை அதிகரிப்பதற்காக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தாக இருக்குது அழற்சி நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய்கள் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் காய்ச்சல் போன்ற பருவகால நோய் தொற்றுகள்லேருந்து உடலை பாதுகாத்து நோயர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும் காய்ச்சல் சளி ஆகியவை ஏற்படும்போது உடல் பலமாக இருக்க சுண்டைக்காய் சூப் வச்சு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இருமல் மூச்சுக்குழாய் அடைப்பு சைனஸ் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்துமாவின் அறிகுறிகளை குறைப்பதில் இந்த சுண்டக்காய் முக்கிய பங்காற்றுதுங்க அதனால தான் ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவங்க அடிக்கடி சுண்டக்காய் சுண்டைக்காய் சேர்த்துக்கொள்வாங்க இந்த சுண்டைக்காயை பச்சையாகவும் பயன்படுத்த முடியும் காயை வச்சு வத்தலாகவும் பயன்படுத்தலாம் சுண்டைக்காயை நன்கு தட்டி அதில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு மோரில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வெயிலில் நல்லா உலர்த்தி வற்றலாக எடுத்தால் சுண்டக்காய் வற்றல் தயார் இந்த சுண்டக்காய் ஆங்கிலத்தில் டர்க்கி பெரிய அப்படின்னு அழைக்கப்படுது இதோடய சுவை கொஞ்சமாக கசப்பாக தான் இருக்கும் மக்கள் மருத்துவத்தில் இந்த சுண்டக்காயை ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக பாதுகாக்கிறாங்க இதில் வைட்டமின் ஏ வைட்டமின் சி வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இரும்பு கால்சியம் பாஸ்பரஸ் நார்ச்சத்து ஆன்டிஆக்சன்கள் ஃப்ளவனாய்டுகள் நிறைஞ்சிருக்கிறதால இது ரொம்பவே ஒரு சிறந்த சிறந்தக்காயின்னு சொல்லப்படுது வயிற்று பொடைசல் குறைக்குது குடல் புழுக்களை அழிக்கும் மலச்சிக்கலை குறைக்குது இதனால் செரிமானம் நன்மையாக இருக்கும் இரத்த சோகை குறைக்கும் அதிக எறும்பு இருக்கிறதால இரத்த சோகை பிரச்சனையிலேருந்து நீங்க முடியும் சிவப்பணுக்களை அதிகரிக்கும் உடல் சோர்வை போக்கும் சுண்டக்காய் இன்சுலின் சுரப்பை தூண்டும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் டயபட்டிஸ் உள்ளவங்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படும் கல்லீரல் நச்சுக்களை நீக்கும் சிறுநீரக வெளியேற்றத்தை சீராக்கும் யூரிக் ஆசிட் குறைக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது கால்சியம் இருக்கிறதால எலும்பு பலம் பெறும் மூட்டு வலியும் குறையும் எலும்பு பலவீனத்தை தடுக்குது எலும்பு மற்றும் மூட்டுக்கு இது ரொம்பவே நன்மை பாய்க்குது வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால காய்ச்சல் சளி இருமலை விரைவில் குணமாக்கும் உடல் தொற்றுக்களை தடுக்கும் கொழுப்பு குறைச்சி இதே நோயை தடுக்கும் இதனால் ரத்த அழுத்தமும் சீராகும் நன்மைகள் மட்டும் இருக்காதுங்க இதில் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்கதாக செய்யுது அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு கர்ப்பிணிகளுக்கு அதிகம் சாப்பிடக்கூடாது சிலருக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது கசப்பான தன்மையால் வயிற்றில் சற்று எரிச்சல் உண்டாகலாம் குழந்தைகளுக்கு மிக குறைவாகவே கொடுக்க வேண்டும் அப்படின்னா இந்த சுண்டக்காவை பாரம்பரியமாக எப்படி பயன்படுத்தியிருக்காங்க சுண்டக்காய் வத்தல் இது வயிற்றுப்புண் மற்றும் அஜீரண குறைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க சுண்டக்காய் குழம்பு சத்தான உணவுன்னு சொல்லப்பட்டிருக்கு சுண்டக்காய் பச்சடி செரிமானத்தை மேம்படுத்துமா நாட்டு மருத்துவத்தில் இந்த சுண்டக்காய் பொடி சுண்டக்காய் வத்தல் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு இந்த சுண்டக்காய் ஜீரண ஆற்றலில் மேம்படுத்துது இரத்த சோகையை சரி செய்து நீரிழுவ கட்டுக்குள் வைக்குது மாதவிடாய் பிரச்சனைகளை சீராக்குது இதே ஆரோக்கியத்தை மேம்படுத்துது காய்ச்சலை குணப்படுத்துது மற்றும் சிறுநீரக செயலிருப்புக்கு இது உதவியாக இருக்குது இதில் வைட்டமின்கள் தாதுக்கள் மற்றும் மேக்சினேற்ற சத்துக்கள் நிறையவே இருக்குது இது ஒரு சிறந்த மூலமாக கருதப்படுது புரதங்கள் நார்ச்சத்து வைட்டமின்கள் தாதுக்கள் மற்றும் மேக்சினேற்றங்கள் நிறைஞ்சிருக்கிறதால இதில் கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் குறைவாகவே இருக்குது வயிறு வலி உப்பசம் ஏப்பம் போன்ற சரிமான சம்மந்தமான பிரச்சனைகளை இது குணப்படுத்த உதவுது ரத்த சொகையை சரிசெய்ய ரொம்பவே உதவியாக இருக்குது ரத்த சக்கர அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவை கட்டுக்குள்ளே வைக்குது இதே ஆரோக்கியத்தை தான் மேம்படுத்துது உடலில் நோய்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது சிறுநீரக செயலிழப்பு மற்றும் காய்ச்சலை குணப்படுத்தவும் இது ரொம்பவே உதவியாக இருக்குது உயர் ரத்த அழுத்தம் மற்றும் காயங்களை குணப்படுத்துறதுல இந்த சுண்டக்காய் பெரிதும் உதவியாக இருக்குது இந்த சுண்டக்காய் கசப்பான சுவை கொண்டதாக இருந்தாலும் அதோட மருத்துவ பயன்கள் ரொம்பவே ஏராளம் இந்த சுண்டக்காவை எவ்வளோ அளவு சாப்பிடலாம் வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை சாப்பிட்றது போதுமானது ஆனால் பக்க விளைவுகளை நினைவு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் உணவே மருந்து மருந்தே உணவு அப்படின்ற கொள்கையோட சுண்டக்காயை நம்ம உணவுல சேர்த்து கொள்ளலாம் நீங்கள் இந்த சுண்டக்காயை எப்படி சாப்பிடுவீங்க வத்தலாவா இல்லை குழம்பாவா சுண்டக்காய் சாப்பிட்டு எந்த நன்மையாவது நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் பை